உங்கள் ஆர்ஜே மீடியாவில் புனிதமிகு ரமலானை சிறப்பிக்கும் வகையில் ஆறாவது வருடமாக வழங்கும் ரமலான் சுவனச் சோலை கேள்வி பதில் போட்டி நிகழ்ச்சி தினமும் மாலை ஐந்து முப்பது முதல் ஆர்ஜே மீடியா ஃபேஸ்புக் மற்றும் யூடியூப் தளங்களில் காணத் தவறாதீர்கள்.
கனவுகளை கண் முன்னே காட்டும், கலைகளை நன்றே நிலைநாட்டும், முயற்சிக்கு என்றும் முதலிடம் தருமே, முதன்மை மிகுந்த பயிற்சியின் களமே ஆர்ஜே மீடியா, எங்கள் ஆர்ஜே மீடியா. ஊடகத்துறையின் உயரிய நாமம், உன்னத சேவை அதுவே வேதம். கல்வி கற்கும் மாணவரைவர்க்கும் கருசேர வழி காட்டும் பாலம் ஆர்ஜே மீடியா, எங்கள் ஆர்ஜே மீடியா.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. تبارك الذي بيده الملك وهو على كل شيء قدير. الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا وهو العزيز الغفور. الذي خلق سبع سماوات طباقا ما ترى في خلق الرحمن من تفاوت فارجع البصر هل ترى من فطور. ثم ارجع البصر كرتين ينقلب إليك البصر خاسئا وهو حسير. ولقد زينا السماء الدنيا بمصابيح وجعلناها وجعلناها رجوما للشياطين وأعتدنا لهم عذاب السعير. وللذين كفروا بربهم عذاب جهنم وبئس المصير.
கிழக்கிலங்கை சம்மாந்துறை மண்ணில் உங்கள் அனைவரையும் அன்பாய் வாசல் திறந்து அழைக்கின்றார்கள். ஐசிங் கேக் விற்பனை துறையில் புகழ் பூத்த முன்னணி நிறுவனம் Sajad cake shop and coffee. பல வருட கால அனுபவத்துடன் சுத்தம், சுகாதாரம், ஆரோக்கியம் பேணி சம்மாந்துறை மண்ணில் இரு இடங்களில் தலைநிமிர்ந்து நிற்கும் எமது நிறுவனத்தில் திருமண நிகழ்வுகள், பிறந்த நாள் விழாக்கள், பெருநாள் மற்றும் ஏனைய பண்டிகைகளுக்கான கேக், ஐசிங் கேக் வகைகளை விரும்பிய வடிவங்களில் நாவுக்கு சுவையான வகையில் பெற்றுக்கொள்ளலாம். மேலும் எமது நிறுவனத்தில் அனைத்து வித பேக்கரி பண்டங்கள், குடிபான வகைகள், நோம்புகால இஃப்தார் நேர உணவுகள், சவர்மா, பர்கர், சிக்கன் இன்னும் ஏனைய உணவு வகைகளுடன் விசேடமாக திருமண வைபவங்களுக்கான அனைத்து விதமான ஓர்டர்களும் ஏற்றுக்கொள்ளப்படும். இன்றைய குடும்பத்துடன் வாருங்கள். இஜ்ரா ஜங்ஷன் போலீஸ் வீதி சம்மாந்துறையிலும் மல்காம்பட்டி பிரதான வீதியிலும் Sajad cake shop and coffee. உடன் அழையுங்கள் பூஜ்ஜியம் எழுபத்து ஆறு முப்பத்தி இரண்டு அறுபத்தி ஒன்று எண்ணூற்றி இருபத்தி ஒன்று மற்ற இது பூஜ்ஜியம் எழுபத்து நான்கு முப்பத்து நான்கு இருபத்தி ஒன்று பூஜ்ஜியம் எழுபத்து நான்கு என்றும் தனித்துவத்துடன்.
لا إله إلا الله، الله أكبر، محمد رسول الله، يا حبيب الله.
உங்கள் ஆர்ஜே மீடியா புனிதமிகு ரமலானை சிறப்பிக்கும் முகமாக ஆறாவது வருடமாக வழங்கும் ரமலான் சுவனச்சோலை சிறப்பு நிகழ்ச்சியில் உங்கள் வர்த்தக நிறுவனங்களின் விளம்பரங்களை காட்சிப்படுத்த முடியும். எமது நிகழ்ச்சியில் மிக குறைந்த கட்டணத்தில். மேலதிக விவரங்களுக்கு உடன் அழையுங்கள் பூஜ்ஜியம் எழுபத்து ஆறு தொன்னூற்றி ஏழு தொன்னூற்றி இரண்டு தொன்னூற்றி இரண்டு ஆறு என்றும் உங்களுடன்.
لا إله إلا الله، الله أكبر، محمد رسول الله، يا حبيب الله.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஆர்ஜே மீடியாவின் ரமலான் சுவனச்சோலை நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய ரமலான் சிந்தனையாக ரமலானும் குர்ஆனும் என்ற தலைப்பில் சிறிது நேரம் உங்களோடு உரையாடலாம் என்று விரும்புகின்றேன். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இறைநேசர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ரமலானுக்கும் குர்ஆனுக்கும் பல தொடர்புகளையும் பல சம்பந்தங்களையும் ஏற்படுத்தி வைத்திருக்கிறான். நாங்கள் பல ரமலான்களை கழித்திருக்கிறோம். எங்களை விட்டும் பல ரமலான்கள் சென்றிருக்கின்றது. ஆனால் இந்த ரமலான்கள் முழுமையாக அல்லாஹுவுக்கு விருப்பமான முறையில் கழிக்கப்பட்டிருக்கிறதா? என்னுடைய ரமலான் அது குர்ஆனுடன் தொடர்பு பட்டதாக காணப்படுகின்றதா? அல்லாஹு தாலா எவ்வாறு ரமலான கழித்தா அல்லாஹு தாலா என்ன கபூல் செய்வானோ, பிரயோசனமான ஒரு பரிபூர்ணமான ரமலானாக மாறுமோ, அவ்வாறு என்னுடைய ரமலான் கழிந்து கொண்டிருக்கின்றதா என்பதை நாங்கள் ஒவ்வொருத்தரும் சிந்திக்க வேண்டும். ஆகவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இறைநேசர்களே, இன்றையினுடைய சிந்தனையின் தலைப்பாக இந்த ரமலானுக்கும் குர்ஆனுக்கும் உள்ள தொடர்பு அது எவ்வாறு இருந்து கொண்டிருக்கிறது? ரமலானுக்கும் குர்ஆனுக்கும் மிகவும் நெருங்கிய தொடர்பை அல்லாஹு தாலா ஏற்படுத்தி வைத்திருக்கிறான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இறைநேசர்களே, குர்ஆன் பூர்த்தியாக இறக்கப்பட்டு பூர்த்தியாக ஓதி காண்பிக்கப்பட்ட ஒரு மாதம் இந்த ரமலானுடைய மாதமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக முழு குர்ஆனும் இந்த பூமிக்கு உலகத்துக்கு இறக்கப்பட்ட ஒரு மாதம் என்றால் அது இந்த ரமலானுடைய மாதமாக இருந்து கொண்டிருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த குர்ஆனை கொன்று முழு தேவைகளை நிவர்த்தி செய்யக்கூடிய வழிமுறைகள் அல்லாஹு தாலா எங்களுக்கு ஏற்படுத்தி வைத்திருக்கிறான். உலகத்தினுடைய தேவைகளாக இருக்கட்டும், மௌத்துக்கு பின்னால உள்ள நிரந்தரமான ஆஹ்ராவுடைய தேவையாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, அல்லாஹு தாலா இந்த குர்ஆனை கொண்டு அதற்குரிய நிவாரணிகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பமாக அல்லாஹு தாலா ஒரு பெரிய ஒரு பொக்கிஷமாக அல்லாஹு தாலா எங்களுக்கு இந்த குர்ஆனை தந்திருக்கிறான். அல்லாஹு நல்லடியார்களே, இறைநேசர்களே, அல்லாஹ் குர்ஆன்ல கூறுகிறான், வனுநஸ்ஸிலு மினல் குர்ஆனி மா ஹுவ ஷிஃபாஉ வ ரஹ்மத்துல் லில் முஃமினீன். நாங்கள் முஃமின்களுக்கு, இறையச்சமுடையவர்களுக்கு இந்த குர்ஆனை அதாவது ஷிஃபாவாக, ஒரு நோய்க்குரிய நிவாரணியாக, அது எந்த நோயாக இருக்கட்டும், உடம்பு ரீதியான நோயாக இருந்தாலும் சரி, அல்லது கல்வோட சம்பந்தப்பட்ட உள்ளம் சம்பந்தப்பட்ட நோயாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் எங்களுடைய நோய்க்குரிய நிவாரணியாக அல்லாஹு தாலா ஷிஃபாவாக இந்த குர்ஆனை எங்களுக்கு தந்திருக்கிறான். அது மாத்திரமல்லாமல் அல்லாஹ் குர்ஆன்ல தொடர்ந்தும் கூறுகிறான், வரஹ்மத்துல்லில் முஃமினீன். நாங்கள் முஃமின்களுக்கு இதுல ஒரு ரஹ்மத்தை வைத்திருக்கிறோம், அருட்கொடையை வைத்திருக்கிறோம். அல்லாஹினுடைய இரக்கத்தை அல்லாஹு தாலா அந்த குர்ஆன்ல சொரிந்து வைத்திருக்கிறான். அல்லாஹு நல்லடியார்களே, இறைநேசர்களே, குர்ஆனுடன் நாங்கள் எந்த அளவுக்கு தொடர்பு வைத்துக் கொள்வோமோ, குர்ஆனுடையவராக மாறுவோமோ, அல்லாஹு தாலாவுக்கு விருப்பமானவர்களாக மாறக்கூடிய சந்தர்ப்பத்தை எங்களுக்கு இந்த குர்ஆன் ஏற்படுத்தி தந்து கொண்டிருக்கிறது. அதனால ரமலானுடைய மாதம் அது குர்ஆனுடைய மாதம். குர்ஆனுக்கும் ரமலானுக்கும் மிகவும் நெருக்கமான தொடர்புகள் இருக்கிறதால அதிக அதிகமாக குர்ஆனை ஓதக்கூடியவர்களாக, குர்ஆன் அதாவது மனனம் செய்த சூறாக்களை நாங்களும் தினசரி ஓதக்கூடியவர்களாக, சுன்னத்தான சூறாக்கள், அதே போல நாள்தோறும் ஜுஸ் என்றும் அல்லது அரை ஜுஸ் அல்லது இரண்டு ஜுஸ்கள் என்று முழு குர்ஆன்களையும் ஓதி முடிக்கக்கூடிய சிறப்புடையவர்களாக நாங்கள் மாற வேண்டும். இவ்வாறு மாறும்போதுதான் இந்த குர்ஆனுக்கு செய்யக்கூடிய ஹக்குகள் சரியான முறையில் நிறைவேற்றப்படும் போது குர்ஆனில் இருந்து பெறக்கூடிய பிரயோஜனங்களையும் எங்களால் முழுமையாக அடைந்து கொள்ள முடியும். ஆகவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இறைநேசர்களே, ரசூலே அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த குர்ஆனை ஓதுவதின் சிறப்பை பல ஹதீஸ்களின் மூலமாக எங்களுக்கு தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். எந்த அளவுக்குண்டா சௌபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் இந்த ஹதீஸ் அறிவிக்கப்படுகின்றது. மன் கரஅல் அஸ்ரல் அவாஹிரி மின் சூரத்தில் கஹ்ஃப் ஃபஇன்னஹு இஸ்மத்துல்லஹு மினத் தஜ்ஜால். எந்த அளவுக்குண்டா நாங்கள் இப்ப வளமையாக ஒவ்வொரு தினங்களிலும் ஒவ்வொரு வாரங்களிலும் ஓதக்கூடிய சூரத்துல் கஹ்ஃபுனுடைய அதாவது அந்த ஆரம்ப பத்து ஆயத்துகளை ஓதினா அல்லாஹு தாலா எங்களுக்கு தஜ்ஜாலை விட்டும் பாதுகாப்பு தருகின்றான். அது மாத்திரமல்லாமல் இந்த சூரத்துல் முல்க் என்று சொல்லக்கூடிய தபாரக்கல்லதி பியதிஹில் முல்க் என்று ஆரம்பிக்கக்கூடிய சூறாவை ஓதும்போது அது இந்த உலகத்தில் வாழக்கூடிய சந்தர்ப்பத்தில் எங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சினைகள், கஷ்டங்கள், சிரமங்களுக்கெல்லாம் எங்களுடைய குடும்பங்களாக இருக்கட்டும், எங்களுடைய சொத்து செல்வங்களாக இருக்கட்டும், பலர்களுடைய உதவிகள் வந்து எங்களை ஒரு நல்ல நிலைமைக்கு நல்ல மாற்றத்தை நோக்கி பயணிப்பதை போல கபருடைய யாருடைய உதவியும் இல்லாத நேரத்தில் இந்த சூரத்துல் முல்க் தினசரி ஓதப்பட்டிருந்தா அதன் மூலமாக அது காலடிய வேதனை நெருங்கும் போது காலடிய வந்து எங்களுக்காக வேண்டி சிபாரிசு செய்து வாதாடக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே போல வேதனை தலைமட்டுக்கு போகும்போது தலைமட்டில் வந்து எங்களுக்காக வேண்டி அதாவது வாதாடி அல்லாஹு தாலாவிடத்தில் வாதாடி நன்மையை பெற்றுத்தரக்கூடியதாக மாறிக்கொண்டிருக்கிறது. இவ்வாறு சூரத்துல் அதாவது முல்க் என்று சொல்லக்கூடிய தபாரக்கல்லதி இந்த சூறாவுக்கு அல்லாஹு தாலா இவ்வாறு சிறப்பு வைத்திருக்கிறான். சூரத்துல் வாக்கியாவை தினசரி நாங்கள் ஓதி வரும்போது எந்த அளவுக்குண்டா வறுமை என்று சொல்லக்கூடிய ஒரு விடயத்துக்கும் எங்களுக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லாததை போல அல்லாஹு தாலா அந்த சூரத்துல் வாக்கியா ஓதக்கூடிய வீட்டுகளுக்கு பரக்கத்துகளையும் அருட்கொடைகளையும் இறக்கி கொண்டிருக்கிறான். ஆகவே அல்லாஹு நல்லடியார்கள், இறைநேசர்களே, அதனால நாங்கள் அதிக அதிகமாக குர்ஆனுடையவர்களாக மாற வேண்டும், குர்ஆன் குர்ஆனை கண்ணியப்படுத்த வேண்டும். அதிக அதிகமாக குர்ஆனை ஓதி நாங்கள் குர்ஆனின் மூலமாக அல்லாஹு தாலாவினுடைய அன்பையும் அருளையும் அடையக்கூடியவர்களாக மாற வேண்டும். எவ்வாறு நாங்கள் குர்ஆனுக்கு முக்கியத்துவம் கொடுப்போமோ, அஹ்லுல் குர்ஆனாக மாறுவோமோ, குர்ஆனுடைய குடும்பத்தினர்களாக மாறும்போது நிச்சயமாக அல்லாஹு தாலா எங்களையும் அஹ்லுல்லா அல்லாஹினுடைய குடும்பமாக ஏற்றுக்கொள்வான் என்பதில் எந்தவித சந்தேகமும் கிடையாது. அதனால இந்த ரமலான குர்ஆனுடன் தொடர்புடையதாக, குர்ஆனுக்கும் ரமலானுக்கும் உள்ள தொடர்பை மேன்மைப்படுத்தக்கூடியவர்களாக மாற்றி வல்ல நாயன் அல்லாஹு தாலா அனைத்து நலவுகளையும் அடையக்கூடிய பாக்கியத்தை குர்ஆனின் மூலமாக என்னென்ன பிரயோசனங்கள் இருக்கிறதோ அனைத்து நலவுகளையும் அடைந்து இம்மையிலையும் மறுமையிலையும் வெற்றி பெற்ற கூட்டத்தில் வல்ல நாயன் அல்லாஹு தாலா நம் அனைவர்களையும் சேர்த்தருள் புரிவானாக. வாஹ்ர தாவானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.